மீனம் மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்புகள் தான். ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது பெரிய யோகம். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ஓரளவுக்கு தனலாபத்திற்கு நல்ல அமைப்பு தான். ஏன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் ரெண்டு சுவர்களாலும் பார்க்கப்பட்டு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கக்கூடிய அமைப்பு. எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் சுபத்துவமாக இருந்தாலே என்ன நடக்கும் அப்படின்னா கொஞ்சம் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டு போன்ற அமைப்புகளில் கொஞ்சம் லாபம் வரும். ஆனாலும் அதீதமாக ஆசைப்பட்டுறாதீங்க. சிலருக்கு பேராசை போன்ற ஜாதக தசாபுக்தி அமைப்புகள் நன்றாக இல்லாதவர்களுக்கு தூண்டில் போடப்பட்டு அதன் மூலமாக ஏதாவது ஒரு அறிமுகம் ஏற்பட்டு பணத்தை ஏமாறக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆக ஜென்மச்சனி நடக்கும்போது எல்லாவற்றிலும் கண் இருக்க கவனமாக இருக்க வேண்டும், கண் இருக்க வேண்டும். ஜென்மச்சனி நடக்குதுன்னா பிடதிக்கு பின்னாடி மூணாவது கண்ணு ஒன்று வச்சுக்கணும். எப்பவுமே விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ஆனால் கெடுதல்கள் எதுனா நடக்குமா? ஐயா நீங்க தான் சனியை பற்றி ஏடாகுடமாக பேசி எங்களை பயமுறுத்துறீங்க அப்படின்னு நினைச்சா ஜோதிடத்துடைய கடமை, ஜோதிடனுடைய கடமை வருமுன் உரை. வந்ததுக்கு பின்னாடி ஏற்கனவே நீ சொல்லினே ஐயா அப்படின்னு சொல்றதை விட, ஏன்னா இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு லேசா இடி இடிச்சுக்கிட்டு இருக்கு. ஜாதகம் பார்க்க வருபவர்கள் பெரும்பாலானோர் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரக்காரராக வருவீங்க. ஆக ஜென்மச்சனி என்பது ஐம்பது வயதிற்கு கீழானவர்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு சில பல அறிவு அறிவுறுத்தல்களை, சில பல அனுப அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகவே பண விஷயத்துல கவனமா இருங்க. புதுசாக தொழில் ஆரம்பிக்க வேண்டாம். வேலையை எக்காரணம் கொண்டும் விட வேண்டாம். நான் சில விஷயங்களை பச்சையாவே சொல்லுவேன். வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் எதுவுமே வேலையில் இருக்கக்கூடாதுன்னு. உரிமையோடு ஒரு நிலையில ஜோதிடத்தை சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடம் தான் நான். அதுதான் உண்மை. ஒரு சுற்று முப்பது ஆண்டு கால அமைப்புகளை என்னுடைய அனுபவத்தில் கடந்து விட்ட ஒருவன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஜென்மச்சனி எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை கண்ணார கண்டவன் நான். ஆகவே இதை ரெண்டு விஷயமா சொல்லுவேன். ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக ஜென்மச்சனி எதுவும் செய்யாது. அவர்களுக்கு வழக்கம் போல வீடு, வாகன சேர்க்கை, நல்லவைகள், குடும்ப உறுப்பினர்களுடைய சந்தோஷம், இந்த மாதிரியான அமைப்புல இருக்கும். ஒரு முப்பது, இருபத்தஞ்சு, முப்பது, முப்பத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே படிப்பினைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நண்பர்களை நம்பாதீங்க, அவங்கள நம்பாதீங்க, இவங்களை நம்பாதீங்க. ஆனா ஒண்ணு, வேலை தொழில் நல்லா இருக்கும் இந்த வருஷம் முழுக்க. ஏன்னா பத்தாம் இடத்தை இங்க என்ன பார்க்கிறார், இவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார், குரு பார்த்து கொண்டு இருக்கிறார். பத்தாம் இடத்தை அவர் பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. ஆனா ஸ்ட்ரெஸ் இருக்கும், மன அழுத்தம் இருக்கும். எதற்காக கவலைப்படுகிறோம் என்பது தெரியாமலேயே கவலைப்படுவது, அழுவது போன்ற விஷயங்கள் இப்போது கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். பிள்ளையை பத்தி கவலை, புருஷனை பத்தி கவலை, பொண்டாட்டியை பத்தி கவலை, வேலையை பத்தி கவலை, இவன் இப்படிப்பட்ட கவலை, காதலை பற்றி கவலை, காதலியை பற்றி கவலை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி அடிப்படைகளில் என்ன காரக தசாபுக்திகள் நடந்து கொண்டு இருக்கிறதோ அந்த காரகத்தின் அடிப்படையில் ஏதாவது ஒரு எறும்பு கடிச்ச மாதிரி மன அழுத்தம், ஓயா என்னையா அப்படிலாம் நல்லா தான் நடந்துகிட்டு இருந்தது, இப்போ என்னமோ ஒன்று நடக்குதே, வேற மாதிரி நடக்குதே என்கின்ற மாதிரியான மன அழுத்தம் இருக்கும். ஆனாலும் ராசிநாதன் ஓரளவிற்கு வலுவாக இருக்கக்கூடிய ஒரு சூழலினாலையும் பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பின் காரணமாகவும் இளைஞர்கள் எல்லாருக்கும் இந்த அனுபவம் கண்டிப்பாக தேவை. பணத்தை புரிந்து கொண்டால் தான் சமூகத்தை புரிந்து கொள்ள முடியும் என்கின்ற அமைப்பிலும் அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகள் இல்லாத எதையும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது. அனைத்து மீனராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இந்த ஜூலை மாதம்.